ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.4ல் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு இடத்தில் வெப்பம் சீராக குறைகிறது, மேலும் 8 மணி நேர இடைவெளியின் போது வெப்பம் 24 டிகிரி செல்சியஸ் குறைந்தது எனில் ஒவ்வொரு மணி நேர இடைவெளியின் குறைந்த வெப்பத்தின் அளவு என்னன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுலேருந்து இது நீங்கள் வகுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்க எதுங்க, இது 8 மணிக்கு தான் சொல்கிறாங்க. அப்போது 8 மணி நேர இடைவெளியில் குறைந்த வெப்பம் பார்த்திங்கன்னா 24 டிகிரி செல்சியஸ். அப்போது ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ குறைஞ்சிச்சு? அப்போது இதுனா குறைந்ததுன்னா கழித்தல வரும், அதனால 24 டிகிரி செல்சியஸ். அதுக்கப்புறம் தேர்ஃபோர் ஒரு மணி நேரத்தில் குறைந்த வெப்பம் 24ஆல் 8 வகுத்தினோம். அப்போ கழித்தல் 24 டிகிரி செல்சியஸ் வகுத்தல் 8. அப்போது 24 நீங்கள் 8ஆல் வகுத்திங்கன்னா 3 முறை வரும். இது கழித்தல் இருக்கிறதுனால 3 கழித்தல் டிகிரி செல்சியஸ். அப்போது இதுக்கு என்ன ஆன்சர் வந்து கழித்தல் 3 டிகிரி செல்சியஸ். அப்போது தேர்ஃபோர் ஒவ்வொரு மணி நேரத்தில் 3 டிகிரி செல்சியஸ் வீதம் வெப்பம் குறைகிறது. ஏன் கழித்தல் சிம்பிள் போடலன்னா இங்கே குறைகிறது நம்ம எழுதிட்டோம்ல, அதனால கழித்தல் போடல, புரிஞ்சுதுங்க? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.